பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மோடி அவர்களே என பாடி மோடியை விமர்சித்த பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர். பிரதமர் மோடி தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை பற்றி கூறுவது வேடிக்கையாக உள்ளது எனவும், இதற்கு பழைய பாடலான பொய்யிலே பிறந்து பொய்யிலே பிறந்த புலவர் பெருமானே என்ற பாடலை பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மோடி அவர்களே என பாடி காட்டிய பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபி. கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது:
பாரதிய ஜனதா இல்லாத மாநிலங்களில் இடி, சிபிஐ, வருமான வரித்துறையை விட்டு மாநில கட்சிகளை பலமிழக்க செய்கிறது. இது தோல்வி பயத்தை மோடி அவர்களுக்கு காட்டுகிறது. இது கட்டாயம் இந்திய கூட்டணி 350க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும். இந்த பாரதிய ஜனதா கூட்டணி தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள். வட மாநிலங்களில் எல்லாம் மிகப்பெரிய தோல்வி உருவாவது உறுதி. அவர்களுக்கு 150 சீட்டு கிடைப்பதே அவர்களுக்கு இப்ப கேரண்டி இல்லாமல் இருக்கிறதுனாலதான் மாநில கட்சிகள் மீது இடி, வருமான வரித்துறையை விட்டு ஏவி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்தாலும் இந்திய கூட்டணி 350 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அவர் மணிப்பூருக்கே போல, கடந்த ஒரு வருடமாக மணிப்பூர் போல. அது பாருங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல இவங்க போட்டியே இடுறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பயம், அச்சம். ஒரு வருடமாக மணிப்பூர்ல கலவரம், கொலை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த மணிப்பூருக்கு போகாத மோடி அவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கார். தமிழ்நாடு தான் தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கண்ட்ரோல் இருக்கிற தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழகம் தான் பாதுகாப்பா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா மோடி அவர்கள் இங்க பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு இல்ல, சரியில்லை, அது ஒரு எல்லாரும் ஒரு காமெடியா இருக்குது. அதே மாதிரி மோடி மிகப்பெரிய ஊழல், இந்த ஜனநாயக இந்த நாட்டுல மிகப்பெரிய ஊழல் PM CARES நிதி, அதே மாதிரி தேர்தல் பாண்ட்ல மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்காங்க. இனி நிறைய ஊழல்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க, அதை மறைக்கிறாங்க. ஒரு ஞாபகம் வருது, கண்ணதாசன் ஞாபகம். ஒரு 1963ல ஒரு பாடினாரு கண்ணதாசன், அந்த ஞாபகமா வருது. மோடி சொல்றதுல என்ன ஞாபகம் வருது, 1963ல ஒரு பாட்டு எழுதினாரு, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே. அதுக்கு பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த மோடி அவர்களே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.